இந்த lalitha sahasranamam என்னது, இதை யார் எழுதுனது, எது புராணத்துல இருக்கா, எப்படிப்பட்ட ஸ்தோத்திரம் இது?
அவள் இல்லாத ஒரு பொருள் என்பதே இல்லை.
ம் ம்
அனைத்து ஜீவராசிகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறாள்.
ம்
அந்த சக்திக்கு லலிதான்னு பேர். வேத மந்திரங்களோ ஆகமமோ மற்ற மந்திரங்கள் சொல்ல முடியாதவர்கள் கூட இதை அனைவரும் பாராயணம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
ம்
தூய்மையற்றவர்களாக மனதில் குழப்பமுடன் இருக்கிறார், மனதில் தவறான எண்ணங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. அவருக்கு தனக்கு தூய்மையான எண்ணம் வர வேண்டும் என்றால் யோகத்தை அபியாசம் செய்பவர்கள் தங்களுடைய சக்கரத்தில் உள்ள அந்த சக்தியை உணர முடியும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். lalitha sahasranamam நிறைய பேர் வந்து அதை பத்தி பேசுங்க பேசுங்கன்னு கமெண்ட்ல கொடுத்துட்டே இருந்தீங்க. lalitha sahasranamam பத்தி ஏற்கனவே சில வீடியோக்கள்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நாம பார்த்துருக்கோம். ஆனா அது ரொம்ப விரிவாக பேச வேண்டிய ஒரு தலைப்பு. ஐயாவும் நம்மளோட பேசி அதை பத்தி ஒரு அற்புதமான வீடியோஸ் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா அதையும் நாம செய்வோம். இப்போ நம்ம சுருக்கமான ஒரு பார்வை ஒன்று லலிதா சகஸ்ரநாமத்தை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு என்ன அவசரம் அல்லது அவசியம் அப்படின்னா, நம்ம Sakthi Vikatan யூடியூபுக்காக பிரத்யேகமாக லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு அதை வந்து நாம வந்து பதிவேற்றம் செய்துடுவோம். நீங்க அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்குள்ள போறதுக்கும் அதை கேட்கறதுனாலையும் எதுக்காக கேட்கணும், ஏன் அதை படிக்கணும், அதனால என்ன பலன், இப்படி பல விஷயங்களையும் புரிந்து கொண்டீர்கள்னா அது உங்களை ரசிக்க அதை நீங்க ரசிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பலனுள்ளதா இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு ஐயா கூட அதை பத்தின பல தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
lalitha sahasranamam நாம ஏற்கனவே அப்பப்போ அப்பப்போ அதை பத்தி பேசியிருக்கோம். அன்னைக்கு ரொம்ப அற்புதமா அந்த பாராயணம் நடந்தது.
தாய்
அந்த அந்த மூணு யங்ஸ்டர்ஸ் அவங்க மூணு பேரும் அவ்வளவு கணீர் குரல்ல பண்ணியிருக்காங்க. நிச்சயமா நேயர்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தாய்
நான் இந்த lalitha sahasranamam என்னது, இதை யார் எழுதுனது, எது புராணத்துல இருக்கா, எப்படிப்பட்ட ஸ்தோத்திரம் இது?
ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சிங்க. அம்பாளை பத்தி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ம் ம்
ஒவ்வொரு நாளுமே பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள் என்று கூறுவார்கள்.
ம்
சுவாமியை பற்றி நாம் சிந்தனை செய்யவில்லையோ அல்லது நாம் பேசவில்லையோ அல்லது கிரியைகள் செய்யவில்லையோ அந்த நாள் பிறவாத நாள் என்றால் மறுபடியும் பிறக்கணும் அதுக்குன்னு. அப்ப பேசும்பொழுது நமக்கு அந்த மைனஸ் ஆகுது நம்முடைய பிறவிகள்.
ம் ஓகே.
சோ அது ஒரு வாய்ப்பு நீங்க சுவாமியை பத்தி பேசுறதுக்கு, அம்பாளை பத்தி. சோ இது வந்து யாரால் அளிக்கப்பட்டது என்றால் நமக்கு ஹயக்ரீவர் சுவாமிகள் வந்து அகத்தியர் கேட்கிறார்.
ஓ.
இது வந்து பிரம்மாண்ட புராணம்னு இருக்குங்க. பதினெட்டு புராணங்கள்ல பிரம்மாண்ட புராணம்னு இருக்கு. கடைசி புராணம் பதினெட்டு புராணங்கள்ல பிரம்மாண்ட புராணம்ன்றது கடைசியில வருது.
ம் ம் ம்
அந்த புராணத்தில் லலிதா உபாக்கியானம், லலிதோபாக்கியானம் என்று கூறுவார்கள்.
ம்
லலிதை என்றால் யார்?
அந்த அவளுடைய சரித்தம்னா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அகஸ்திய பகவான் அவர் கேட்டு ஹயக்ரீவர் சுவாமிகள் இதை நாம் நமக்கு அளித்திருக்கிறார். இதுதான் நம்ம புராணங்கள்ல வரக்கூடிய ஒரு துதி. எப்படி பகவத்கீதை வந்து நமக்கு மகாபாரதத்துல வருது உங்களுக்கு ஒரு பாகம், ஒரு பகுதி.
ம், ம், ம். புரியுது. ம், ம்.
அது போன்று இந்த நீங்க மார்க்கண்டேய புராணத்து ஒரு பகுதி தான் சப்தசதி, எழுநூறு ஸ்லோகங்கள்.
புரியுது. ம், ம், ம்.
அது போன்று பிரம்மாண்ட புராணத்தில் ஒரு அங்கமாக அதுலயே நிறைய இருக்கு.
ம்.
அந்த கண்டம்னா கண்டம்னா பார்ட்ஸுங்க, இந்த அகண்டம்னா பிரிக்கப்படாது.
ம். ஓ!
கண்டம் கண்டம்னு சொல்லுவா. இந்த கண்டம் இந்த கண்டம்னா முதல் கண்டம், இரண்டாவது கண்டம், மூன்றாவது கண்டம்லாம் பெயர்கள் கொடுப்பா.
ம். ம்.
மந்திர கண்டம்னு இருக்கு, ஞாச கண்டம்னு இருக்கு. இந்த லலிதோபாக்கியானத்துல அது மாதிரி இருக்கு. அதுல ஸ்தோத்திர கண்டம்னு இருக்கு, ஸ்தோத்திரங்கள்.
ம், ம்.
அதுல இந்த இந்த lalitha sahasranamam என்பது ஆயிரம் நாமாக்கள். வஷின்யாதி தேவதைகள் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஸ்ரீசக்கரத்தை பத்தி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆவரணங்கள் இருக்கும்.
ம்.
அதுல வந்து வஷின்யாதி தேவர்கள் தேவதைகள் இருக்கும்.
ம்.
அம்பாள் குடியேற்கக்கூடிய சக்திகள், வஷினி காமேஸ்வரி அப்படின்னா இருக்கும்.
ம். ம்.
அந்த சக்திகளால் அளிக்கப்பட்ட நாமாக்கள்.
ம். ஓ!
ரொம்ப அதாவது ஹயக்ரீவர் சொல்றார் அகத்தியருக்கு. அவர் எங்கேருந்து சொல்றாருன்னா அவெல்லாம் டவுன்லோட் பண்ண முடியும். ஏற்கனவே பார்த்திருக்கோம் அந்த ரிஷயா மந்திர திருஷ்டாரகான்னு. அப்ப வசின்யாதி தேவதைகள் கூறிய அம்பாள் சொல்லி அவர்கள் கூறிய, அதனாலதான் lalitha sahasranamam மட்டும் ரொம்ப விசேஷமானது.
ம். ம்.
எந்த சொல்லுமே திரும்பி வராது. சில நாமாக்கு சில இடங்கள்ல சேன்னு வரும், ஆண்ட் வரும், என்ன கம்ப்ளீட் பண்றதுக்கு அந்த சென்டென்ஸ்.
ஓ!
இதுல தேவதைகளே கொடுத்ததுனால முழுமையாக இருக்கும். புராணத்தில் ஒரு அங்கமாக இருக்கின்றது.
ஓகே.
வேத மந்திரங்களோ ஆகமமோ மற்ற மந்திரங்கள் சொல்ல முடியாதவர்கள் கூட இதை அனைவரும் பாராயணம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
ம். ஓ!
இந்த lalitha sahasranamam அனைவரும் சொல்லலாம், எல்லாம் ஆண் பெண் எல்லாரும் சொல்லலாம்.
எல்லாரும் எல்லாரும் பாராயணம் பண்ணலாம். ம், ம், ம்.
அது அது போன்ற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம்.
ம்.
வசின்யாதி தேவதைகள்லாம் லலிதை அம்பாள் என்றால் யார், அம்பாளுடைய பிரபாவங்கள், அம்பாள் எப்படி உத்பவமானால், உத்பவமானால்னா அவளுக்கு உத்பவம் இல்லை, நமக்குன்னு நமக்குன்னு அவ வெளிப்படுத்துகிறார்.
ம். ம். ம், ம்.
ஆஹ் நம்ம பார்த்திருக்கோம், அவளுக்கு சிருஷ்டின்னா இல்ல, ஸ்திதினா இல்ல, ஆதியே இல்ல, அவள் அனாதி.
ம். ம், ம்.
அப்ப நமக்கு என்று அவள் எப்படி உத்பவம் ஆகிறாள், அது போன்ற அனைத்தும் சொல்லி நமது சரீரத்தில் எங்கெல்லாம் அந்த சக்திகள் இருக்கின்றன, அவளுக்கு என்னென்ன விதமான நிவேதனங்கள் அவளுக்கு விருப்பமானவை, அவளுடைய மந்திரங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடியது ஸ்தோத்திர கண்டம்.
ஓ! ம்.
இன்ஃபேக்ட் ஸ்தோத்திரங்களே நிறைய இருக்குங்க. அந்த இடத்துல பார்த்தோம்னால் நீங்க ஷியாமலாவுடைய லலித சஹஸ்ரநாமம் இருக்கு, ஆஹ் வாராகியுடைய சஹஸ்ரநாமம் இருக்கு, அது lalitha sahasranamam சிறப்பா இருக்கு.
ம். ஓ! புரியுது. Okay, okay, okay. அ இப்ப லலிதா சகஸ்ரநாமம்ங்கிறது வந்து அ அர்ச்சனையாவும் பல இடங்கள்ல பண்றாங்க இல்லையா?
ம்
அ அர்ச்சனைக்குன்னு தனியான அந்த நாமாக்கள் தனியாக பிரித்து இருக்கா? இல்லைன்னா இதே சகஸ்ரநாமத்த அ அப்படியே போட்டு அப்படியே அர்ச்சனை பண்ண ப சொல்லிக்கிட்டே அர்ச்சனை பண்ண வேண்டியதுதான்.
ஸ்தோத்திரம்ன்றது ஒண்ணுங்க ஐயா. ஸ்தோத்திரம்னா ஸ்துதியா சொல்றது.
துதியா. ம்.
ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஸ்தோத்திரத்துல முதல் பாகம்.
ம். ம், ம், ம்.
இது அர்ச்சனையா பண்ணும்போது ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ, ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞே நமஹ, ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி நமஹ, இது அர்ச்சனை.
ம். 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 ஓ!
தோத்திரம்னா அப்படியே நம்ம அப்படியே இருந்துன்னு சொல்லிட்டே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம், அப்படியே சொல்லிட்டு தோத்திரமாக சொல்றது ஸ்தோத்திர ஸ்துதி.
ம். ம். ஓகே.
இது அர்ச்சனை என்பது ஒவ்வொரு துறை நமஹா நமஹா என்று கூறுகள்.
ம்.
அப்ப அந்த ஓம் நமஹா என்பதும் நமக்கு ஆயிரம் தடவை நீங்க சொல்றீங்க அர்ச்சனையாக சொல்வது.
ம். புரியுது.
இரண்டுமே ஒன்றுதான். பலன் வந்து இதுக்கு பெரிய பலனா இதுக்கு பெரிய, உங்களுக்கு எது லயமா இருந்தோ பண்ணலாம். நீங்க ஸ்தோத்திரமா சொல்லிட்டா உங்களுக்கு சௌகரியமா இருக்கு, மனசு லயமா இருந்தா ஸ்தோத்திரமா சொல்லுங்க.
ஓகே, ஓகே.
இல்ல நான் அர்ச்சனை பண்ணா எனக்கு ஒன்னும் சம்பந்தப்படுத்த முடியறதுன்னா அர்ச்சனையா பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
இதுதான் இல்லைங்க,
ம், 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 ம். இல்ல, நீங்க சொல்லும்போது வந்து அம்பாளோட ஆயிரம் நாமங்கள் இல்லைங்களா? அந்த ஆயிரம் நாமங்கள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த ஆயிரம் நாமங்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்து சில நாமங்களை நாம ஜெபம் பண்ணலாமா?
எடுத்துக்கலாம். லலிதான்னு இருக்கு பாருங்க, ஓம் லலிதான்னு இருக்கு, ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ முதல் நாமா, ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
ம். ம்.
அந்த ஒரு நாமா மட்டும் எடுத்து நீங்க நீங்க சித்தி பண்ணிக்கலாம்.
ஓ!
ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ, ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ, அது ஆயிரம் தடவை ஜபம் பண்ணு.
ம்.
எல்லாமே தனியா மாலா மந்திரம். அதாவது நீங்க அது ஒரு தடவை நம்ம தேவி மகாத்மியம் பார்த்த மாதிரி தான்.
ம், ம்.
தேவி மகாத்மியம் எழுநூறு சேர்ந்து ஒரு மாலா.
ஆமா. ம், ம்.
ஒரு தடவை நீங்க எழுநூறு சொன்னா எழுநூறு கிடையாது, ஒண்ணுதான்.
புரியுது. ம், ம்.
இந்த ஆயிரம் நாமாக்களும் ஒரு மாலா மந்திரம், ஒரு மாலா மந்திரம்.
புரியுது.
அதெல்லாம் சஹஸ்ரநாமத்தை நடுவுலனா பிரேக் எடுக்கக்கூடாது.
ம், ம், ம்.
சஹஸ்ரநாமம்னா முழுக்க முடிக்கணும், திரிஷதினா முழுக்க முடிக்கணும்.
ஓகே.
ஒரு உடல்நல முடியாதவர்களோ தவிர்க்க முடியாத காரணம் என்றால் வேறு.
ம், ம். ம்.
வெறுமனே போன் பார்க்கறதோ ஒரு பிரேக்கோ வரக்கூடாது. ஏன்னா ஒரு மாலை அது வேறு.
ம், ம். ம்.
ஒரே ஒரு நாமா, இந்த ஆயிரம் நாமாக்களில் உங்களுக்கு எந்த நாமாக்கள் பிடித்திருக்கிறதோ இல்லை அந்த ஒரு ஒரு சக்தி வேண்டும்.
ம்.
அந்த சக்தி வேணும்னா அனகா, ஒருத்தர் தூய்மையற்றவர்களாக மனதில் குழப்பமுடன் இருக்கிறார், மனதில் தவறான எண்ணங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன, அவருக்கு தனக்கு தூய்மையான எண்ணம் வர வேண்டும் என்றால் அனகா என்று ஒரு வார்த்தை. அனகா, அனகா என்றால் தூய்மையான, அனகா அத்புத சாரித்ரா.
அனகா. அனகா. ம்.
அனகா என்றால் தூய்மையானவள், அப்பழுக்கற்றவள்.
ஓ.
அப்ப அதே ஓம் அனகாயி நமஹ, ஓம் அனகாயி நமஹ, ஓம் அனகாயி நமஹ, தாங்கள் சாதிக்க வேண்டும் பெரிய காரியங்கள்.
ம்.
ஓம் அத்புத சாரித்ராய் நமஹ, ஓம் அத்புத சாரித்ராய் நமஹ. இது முன்னால் இல்லாததை தாங்கள் சாதிக்கக்கூடியவர்களாக ஆற்றல் வேண்டும்.
ம், ம், ம்.
வாஞ்சிதார்த்த பிரதாயின் ஏ நமஹ, எனக்கு வேண்டியதை அருள வேண்டும், எனக்கு சீக்கிரம் வேண்டும்.
ம்.
க்ஷிப்ர பிரசாதன் ஏ நமஹ, க்ஷிப்ர என்றால் சீக்கிரம், எனக்கு சீக்கிரம் ஒரு காரியம் நடக்க வேண்டும்.
ம். ம், ம், ம்.
ஓம் க்ஷிப்ர பிரசாதன் ஏ நமஹ, ஓம் க்ஷிப்ர பிரசாதன் ஏ நமஹ என்று அதில் அதே போன்ற ஐயா மந்திரங்களுடைய பிரிவுகள் எல்லாம் இருக்கிறதுங்க ஐயா.
ஓகே. ஓ!
அதே மாதிரி தங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு சக்கரங்களை பற்றியெல்லாம் வர்ணனை இருக்கின்றன.
ஓ!
அப்படி அந்த சக்கரத்தில் இந்த ஒரு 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 அந்த ஒரு ஹாரா இருக்கும், எனர்ஜி இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல எனர்ஜி குறைவாக இருக்கிறது என்று உங்களுக்கு யோக மார்க்கத்தினால் தெரியும். அதாவது எப்படி ஒரு டாக்டர் நாடியை பார்த்தா நாடி பரீட்சையில பார்க்கிறாளோ, யோகத்தை அபியாசம் செய்பவர்கள் தங்களுடைய சக்கரத்தில் உள்ள அந்த சக்தியை உணர முடியும்.
ம். ம், ம், ம். புரியுது.
இது எல்லாருக்கும் சக்கரமே தெரியாது.
ம்.
சக்கரம்னா ஸ்கேன்ல பார்த்தா தெரியுமானா தெரியாது தெரியாது.
ஆ தெரியாது. ஆ.
இது வந்து சூக்ஷ்மமானது, ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கக்கூடியது.
ம், ம்.
அப்ப அந்த சக்கரத்தின் பெயரை சொல்லி தாங்கள் அந்த செய்யும் பொழுது அந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது. சோ நீங்க நல்ல கேள்வி.
ஓ! ம்.
ஒரே நாமாவை எடுத்து ஆயிரம் முறை கூட தாங்கள் பாராயணம் செய்ய.
நீங்க சுவாரஸ்யமா ஒரு விஷயம் சொன்னீங்க. அதாவது அம்பாளுக்கு என்னென்ன நிவேதனங்கள் பிடிக்கும் அப்படின்னு.
ஆஹ்
அப்படி நிவேதனங்கள் பத்தி இருக்குல்ல அதுல?
ஆஹ் ஹரித்ரான்னை கரசிக்காய் நமஹா, பாயசான்ன பிரியாய்.
அப்படின்னா?
ஹரித்ரான்ன மஞ்சள் சாதம், மஞ்சளை மஞ்சள் அந்த இந்த மஞ்சள் இருக்கு பாருங்க, அந்த மஞ்சள் பச்சை மஞ்சள், அதை பக்குவப்படுத்தி சாதம் பண்றது, மஞ்சள் சாதம் இருக்கு.
ஓ! ஆமா. ஓ! ம்.
ஹரித்ரான்னை கரசிக்காய் நமஹா, தத்யா தத்யோதன பிரியாய் நமஹா, தத்யா ததினா தயிருங்க.
ம். தயிரு. ஆ.
அப்புறம் பாயசான்ன பிரியாய் நமஹா, இந்த பயசா அன்னம் பால் சம்பந்தப்பட்ட சாதம், இது போன்ற எல்லாம் நிவேதனம் செய்யலாம்.
ம். ஓ! Okay, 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 okay. So அதெல்லாமே அதுல இருக்கு.
இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே.
சக்கரங்களை பத்தி இருக்கு, சொன்ன பாருங்க, சக்கரங்களை பத்தி இருக்கு.
ம், ம்.
அப்புறம் அந்த எப்படி அம்பாள் உத்பவமானா, எப்படி அக்னியிலிருந்து உத்பவமானா, எப்படி அவளை சுத்தி அந்த வாராகி ராஜமாதங்கி எப்படி இருக்கா, என்ன சக்கரங்கள் இருக்கா, இந்த விக்ன யந்திரங்கள் எப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டது, முதல்ல அந்த சரித்தங்கள், இந்த லலிதா சரித்தத்துக்கு அப்புறம் இது வருதுனால லலிதாவுடைய ஒரு ஒரு லலிதம்னா மென்மையானவள் அர்த்தம்.
ம். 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 ம்.
அம்பாளே மென்மையானவள். இங்க மென்மைனா கடினம் மென்மை என்பது மட்டுமல்ல, அவள் நம்முள் இருப்பது உங்களுக்கு தெரிகிறதா?
ம். ம்.
மென்மையானவள் லலிதா, லலிதா என்றால் மென்மையானவள் மென்மையானவள் என்று கூறுகிறார்கள்.
ம், ம்.
மென்மையானவள்னா என்ன அர்த்தம்? இங்க மென்மைனா மென்மைன்றோம், சாஃப்ட்ன்றோம்.
தெரியலையே. ஆமா, ஆமா. ம்.
இங்க சாஃப்ட்னா நம்ம சொல்ற சாஃப்ட் இல்ல, ஹார்டு சாஃப்ட் இல்ல.
ம்.
அவள் நம் முன் நம்முள் இருப்பதே நமக்கு தெரியாது.
ஓ!
<laughs> தெரிகிறதா?
ஓகே. இல்லையே! தெரியலையே!
அவ இல்லாம ஒண்ணும் இல்லையே.
ஆ, அ.
இந்திரியானாம் அதிஷ்டாத்ரின்னா இந்திரியங்கள் எல்லாம் அது இருக்கு, இங்கெல்லாம் எல்லாத்துலயும் இருக்கா.
ம். ம். ஓ!
தெரியறதான்னா தெரியல.
தெரியல. ம், ம், ம்.
அந்த லலிதம்னா இங்க ஆச்சாரியர் சொல்லுவார், லலிதானா மென்மையானவள்னா இந்த இந்த இப்படித்தான் பார்க்க வேண்டும்.
ம். ம்.
மென்மை என்றால் தங்களுடனேயே இருக்கிறாள், ஆனால் தெரிவது மென்மைதான்.
ம். ம்.
சாஃப்ட்னா என்ன உங்களுக்கு சாஃப்டா இருக்கிறதே தெரியக்கூடாது, தெரியாதான் சாஃப்ட்ன்றோம்.
தெரியக்கூடாது. ஆமா. சாஃப்ட் ஆமா.
இங்க லலிதம்னா அந்த அர்த்தம்.
Okay, okay.
அவள் இல்லாத ஒரு பொருள் என்பதே இல்லை.
ம், ம், ம்.
அனைத்து ஜீவராசிகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறாள்.
ம்.
அந்த சக்திக்கு லலிதான்னு பேர்.
ஓகே. புரியுது.
ஆல் பர்வேசிவ், அந்த சக்திக்கு லலிதா அப்படின்னு பார்த்தோம்னா லலிதா சஹஸ்ரம் சஹஸ்ரநாமம்ட்டுங்க ஐயா ஆயிரம் நாமாக்கள்ன்றது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் சக்கரங்கள்ல.
புரியுது, புரியுது. ம். ம்.
இந்த இடத்துக்கு சஹஸ்ராரம் என்று பெயர்.
ம், ம், ம்.
ஆயிரம் இதழ் தாமரைகள் இங்க இருக்கின்றன ஐயா.
ம், ம், ம்.
இதை ஆக்டிவேட், இதுக்கு மேலதான் நீங்க துவாதசாந்த பெருவெளியில சிவபெருமானை போய் அடைய போறீங்க.
ம்.
இங்க மூலாதாரத்திலிருந்து இந்த சக்கரங்கள் ஒண்ணு ஒன்னா தாண்டி தாண்டி வரும்.
ம்.
இதுதான் அப்பர் மோஸ்ட் சக்கரம் சஹஸ்ராரம்.
ம்.
இந்த சஹஸ்ரநாமத்தை தாங்கள் பாராயணம் செய்வதனால் இங்க இகலோகத்தில், இங்க இருக்கக்கூடிய உலகத்தில் தங்களுக்கு என்ன வேண்டுமோ அவை கிடைக்கின்றன.
ம். ம். ஓகே.
அது மட்டுமல்லாது முடிவில் நமக்கு மோட்சமானது கிடைக்கப்பெறுகிறது.
ம். கிடைக்கும்.
நிறைய பல ஸ்ருதி நிறைய சொல்றார், பலமோ பலன் நிறைய சொல்றார்.
ம், ம். ஓகே. ஓகே.
ஆரம்பமும் பூர்வ பாகம்னு இருக்கு. இந்த பூர்வ பாகத்தில் அப்ப அகத்தியர் அவருடைய சம்வாதமாக, அதாவது சம்வாதம்னா டைலாக்ஸ் அப்படி அமைந்திருக்கிறது.
ம். ஓகே. ம்.
பிறகு அந்த முக்கியமான அந்த ஆயிரம் நாமாக்கள் தோத்திரமாக அமைந்திருக்கின்றன.
ம், ம். ம், ம்.
பிறகு உத்தரபாகம் என்று கூறுவார்கள்.
ம்.
பின்னர் வரக்கூடிய பாகத்தில் பலஸ்ருதியாக கூறுகிறார்கள். அது முக்கியமாக துளசி, பில்வம், தாமரை போன்ற மலர்களினால் அந்த நம் அம்பாளை வழிபடலாம், ஸ்ரீசக்கரத்தில் வழிபடலாம், அம்பாளின் விக்கிரகமாக வழிபடலாம்.
ம். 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 ம்.
அப்படி என்றெல்லாம் எப்படி அம்பாளுக்கு இந்த நாமாக்களை சேர்ப்பது என்பது நமக்கு சந்தேகம் வருகிறது அல்லவா?
ம். ம். ம்.
பொதுவாக அந்த குங்குமம், அந்த குங்குமத்தினால நம்ம பண்றது அது பொதுவா நம்ம பண்றோம்.
ம், ம். ம்.
மஞ்சள் கிழங்குனால பண்ணலாம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடியும் பண்ணலாம்.
ஓகே. ம், ம். ம். ஓகே.
அப்புறம் அந்த தாமரை, இது அது மாதிரி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி கலந்து பண்ணலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம்.
Okay.
இது மாதிரி எல்லாம் சொல்றா.
Okay.
இந்த இந்த பலன்கள் எல்லாம் அந்த பலஸ்ருதியில சொல்லலாம்.
Okay.
எல்லாருமே இதை கேட்டாலே இது அதாவது இப்ப எனக்கு என்னன்னா, இது நீங்க நீங்க ஸ்தோத்திரமா சொல்றீங்கோ, நீங்க வந்து நீங்க படிக்கிறீங்கோ, அதெல்லாம் ஒரு பாகம். கேட்டுக்கொண்டிருந்தாலே உங்களுக்கு அது ஒரு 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 தனி சக்தி, ஒரு வைப்ரேஷன்ஸ்.
Okay, okay, okay. புரியுது, புரியுது. நேயர்களே, அ lalitha sahasranamam வந்து நம்மளுடைய சேனல்லையே ஒரு வீடியோவாக போடுறது தான். அ இப்போ இரண்டு மூன்று நாட்கள்ல உங்களுக்கு அது வந்து ஆன்லைன்ல வந்துரும். அதை நீங்கள் கேட்பதற்கு முன்னாடி இதை கேட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க கேட்டாலும் கண்டிப்பாக அதோட லிங்கை வந்து நான் அது பப்ளிஷ் ஆன உடனே நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் வைக்கிறேன். அஹ், தவறாமல் ஒரு தடவை கேளுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. ஐயா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் கேட்கணும். இந்த யூடியூப்ல இந்த மந்திரங்கள்லாம் கேட்கும்போது நார்மலா அந்த நார்மல் ஸ்பீடு சில சமயம் நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு கேட்பேன், அது வேக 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 வேகமா ஓடி முடிஞ்சிடும். அ- அத மாதிரி கேட்கலாமா? ஒன்றும் தவறு இல்லையே?
ஆஹ் இல்ல, ஒழுங்கா தான் கேட்கணும், ஃபாஸ்டா கேட்கக்கூடாது.
ஒழுங்கா கேட்கக்கூடாது.
மந்திரங்கள் என்ன, அந்த சப்தங்கள் நமக்கு காதுல மட்டும் இல்லாம மனசுலயும் பதியணும்.
ஓ, ஓகே ஓகே.
இது இது ரேஸ் கிடையாது இது.
இல்லை, இது நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் எனக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்கு.
ஆமா, அதே மாதிரி என்னுடைய இது நானும் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன், நீங்க கரெக்டா கேக்குறீங்க.
ஆ.
கேட்கும் பொழுதும் நம்ம கேட்கும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு, அதாவது நீங்க கார்ல ஓடும்போது கேட்டு கண்ணை மூட முடியாது.
ம். ம். <laughs> அ.
கார்ல வேற, கார்ல போகும்போது நம்ம ஸ்தோத்திரங்கள் கேட்கிறோம், அது வேற. இது போன்ற நாமாவளிகள், நாமாக்கள் இருக்கின்றன அல்லவா?
ம்.
இதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த நாமாக்கள்.
ம்.
வீட்டில் கேட்க ஒரு வாய்ப்பு இருந்தால், வீட்டிலோ தாங்கள் அமைதியான இடத்தில் இருந்தால் நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க, நல்லா உட்காந்துக்கோங்க, காலை மடக்கி உட்காந்துக்கோங்க.
ம். ம்.
முடியாதவர்கள் சேர் மேல உட்கார்ந்து காலை கட்டிக்கோங்க.
ம்.
கட்டிட்டு கண்ணை மூ கண்ணை கண்களை மூடிக்கொண்டு நிமிர்ந்து கொண்டு நிமிர்ந்து நிமிர்ந்து இருக்கும்போது அந்த சக்கரங்கள்லாம் முழுமையா இருக்கு.
ஓகே.
அப்ப கவனம் செலுத்தும் ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜின்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த சப்தங்கள் எல்லாம் உள்ளே சென்று அந்த அந்த பதங்களும் அந்த தேவியும் தாங்கள் நினைத்து கொண்டு அந்த பத்து நிமிடங்கள், பதினைந்து நிமிடங்கள், இருபது நிமிடங்களோ இருபத்தைந்து நிமிடங்களோ தியானமாக இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த இருபது இருபத்தைந்து நிமிடங்கள் பார்த்தோமானால் இது மாதிரி கேட்கும்போது எஃபெக்டிவா இருக்கும்.
ம். ம். புரியுது.
நீங்க அவசரமாவும் கேட்கலாம்.
ம்.
நான் ஆபீஸ்க்கு போறேன், போகும்போது கேட்டுன்னு போறேன், நேரம் இல்லாத போது அது மாதிரி கேளுங்க.
ம்.
எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ இது போன்ற அனைவரும் தாங்கள் குடும்பத்தார் அனைவரும் இணைந்து உட்கார்ந்து கொண்டு கூட கேட்கலாம்.
ஓ! ம். ம்.
இங்க சுவாமி இங்க ஒரு நாமாக்கள் அதை பார்த்து கொண்டு தாங்கள் படிக்கலாம், தாங்கள் பாராயணம் செய்யலாம்.
ம், ம், ம். ம், ம். புரியுது.
நீங்க இப்ப நம்ம எனக்கு சம்ஸ்கிருதம் டைரக்டா தெரியல, இதை பிளே பண்ண வேண்டியது. நல்லா வீட்டில் நல்லா ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சு தீபத்தை ஏற்றி அந்த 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 என்விரான்மெண்ட் என்ன பண்ணும், நமக்கு அந்த கவனம் வந்து சிதறாம இருக்கும்.
புரியுது, புரியுது.
ஸ்பீடு வந்து அது மாதிரி அந்த ஸ்பீடு பண்ணிக்கிறதுன்றது பொதுவா, ஏன்னா அந்த சப்தங்கள் மாறாமல் இருந்தா ரைட்.
வேண்டாம். ஆ.
ஏன்னா நீங்க எனக்கு அந்த ஸ்பீடுன்றது அதான் நான் வேகமா போறதுதான் நினைக்கிறேன் நான்.
ஓகே. ம். ஆமா, கொஞ்சம் வேகமா போகும் அது. இப்போ ஒன்னுங்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சுட்டோம் அப்படின்னா கடகடன்னு முடிஞ்சிடும்.
ஆ
இப்போ நம்ம பதினஞ்சு நிமிஷம் நம்ம வீடியோவை ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சீங்கன்னா பத்து நிமிஷத்துல கேட்டு முடிச்சிடலாம்.
பத்து நிமிஷம் அர்த்தம், அதாவது சப்தங்கள் உடையாம இருக்குமானால் ஃபைன், சப்தங்கள் உடையக்கூடாது.
ம். ம், ம், ம்.
அந்த ஸ்பீடுன்றது சப்தங்கள் உடையாம ரொம்ப வேகமா இருந்தா சப்தங்கள் கேட்க முழு அது அது மாதிரி இருக்கக்கூடாது.
ம், ம், ம். ஆ, இப்ப நீங்க டூ எல்லாம் வச்சுட்டீங்கன்னா அது குடு குடு குடுன்னு ஓடும். அது அது கேட்காது.
ஆஹ் அப்படி வேணாம். இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ்ன்றது எனக்கு தெரியல, அதாவது ஒழுங்கா கேட்கணும்னா ஃபைன், கேட்கணும்.
தெரியல. கேட்கும் தான். இல்ல இல்ல, நாங்க நார்மல் ஸ்பீட்லயே கேட்டுடுறோம் நாங்க. ஓகே நேயர்களே, lalitha sahasranamam அதை கேளுங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. ஐயாவிடம் கேட்டு லலிதா சகஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நாமாக்கள் என்னென்ன, அதை எப்படி நாம வந்து மந்திரங்களாக நம்ம வந்து உபாசனை செய்து பலம் பெறலாம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வரக்கூடிய சில எபிசோட்ல இருந்து நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம்.